சிவா திருச்சிற்றம்பலம். வெள்ளியம்பலம்.
வெள்ளியம்பலம். அனைவருக்கும் வணக்கம். தேவார பாடல் பெற்ற சிவஸ்தலங்கள் மொத்தம் இருநூற்றி எழுபத்தாறு. அதனுடைய நூல் அடியேனிடம் உள்ளது. அதை வாங்கி படித்து அந்தந்த தலங்களுக்கு சென்று பலவிதமான நன்மைகளும் பெற்று பலவிதமான தீமைகளையும் விலகுமாறு பிரார்த்தியுங்கள். இப்படிக்கு சிவபூசகர் எம் ராஜவேல். ஒன்பது மூணு ஆறு சைபர் ரெண்டு ஆறு மூணு ஆறு சைபர் ஏழு. திருமுருக கிருபானந்த வாரியார் சுவாமிகளின் சீடர். வாழ்க அந்தணர் வானவர் ஆனீனம் வீழ்க தன் பூணல் வேந்தனோங்குக ஆழ்க தீயது எல்லாம் அரன்நாமமே சூழ்க வையகமும் துயர் தீர்கவே. இந்த அகில உலகங்களும் சேமமாக இருக்க வேண்டும் என்று நம்ம ஞானிகள் பாடியுள்ளார்கள். நாட்டுக்கு நாடு போர் விலக வேண்டும், அமைதி நிலவ வேண்டும் என்றால் இந்த பதியத்தை பாடுங்கள். நாங்கள் வந்து உங்கள் நாட்டிலே பாராயணம் செய்கின்றோம். நன்றி, வணக்கம்.
Thank you ஐயா. வீட்டிலேயும் பாராயணம் செய்யும் மதுரை சொக்கர் சொக்கியின் சைவ சமயம் உங்களை அன்போடு வாழ்த்துகிறது.